கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி தாலுக்கா மத்தூர் ஊராட்சிக்கு உட்பட்ட மத்தூர் மத்தூர்பதி இருளர் வட்டம். இந்த பழங்குடி மக்கள் பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி குடும்பம் இருக்குது. அந்த இருளர் வட்டத்தில் இருபத்தஞ்சி குடும்பத்துக்கு இருபத்தஞ்சி ஆண்டுக்கு முன்னே வந்து நம்ம வந்து தொகுப்பு வீடுக்கு அரசு வந்து கட்டி கொடுத்தாங்க. இந்த தொகுப்பு வீடு வந்து இப்போ வந்து விடிஞ்சு இடிஞ்சு விழுற நிலமையில இருக்குது. இதுக்கு இது சம்மந்தமாக பல முறை வந்து கலெக்டர் ஆஃபீஸில் மனு கொடுத்தாங்க, ஜமாபந்தியில் கொடுத்தாங்க, அதே மாதிரி வந்து கிராம சபையிலையும் கொடுத்துச்சு. ஊராட்சி நிர்வாகம் வந்து இதுவரையும் எந்த நடவடிக்கை எடுக்கலை. அதே போல் பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து குடிநீரும் இல்லை, ஒகேனக்கல் கூட்டு குடிநீரும் அந்த அந்த பகுதியில் குடிநீர் இல்லை, எந்த ஒரு அடிப்படை வசதி இல்லை, சாக்கடை வசதி இல்லை. அதே பார்த்திங்கன்னா இவங்க வந்து ஒரு ஆள் யாராவது மரணிச்சா வந்து இவங்களுக்கு வந்து புதைக்கிறது கூட சுடுகாடு கூட இல்லை. எந்த அடிப்படை இதுவரையும் செஞ்சு கொடுக்கல. பல முறை வந்து இவங்க கிராம சபை கூட்டத்தில் கொடுத்தாங்க. இதுவரையும் ஊராட்சி நிர்வாகம் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. இதனால் இவங்களை வந்து புறக்கணிக்கிறாங்க. இது சம்மந்தமாக மீண்டும் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னே கொடுத்தோம். இதே போல் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு குடும்பத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு வீட்லேயும் மூணு மூணு குடும்பம் குடியிருக்கிறாங்க. அதனால் இவங்களுக்கு போதிய அளவுக்கு வந்து பத்தலை. இது வீ வீடெல்லாம் வந்து இடிச்சிட்டு புதுசாக வீடு கட்டி கொடுத்து இவங்களுக்கு ஒரு அறுபது பேர் அறுபது குடும்பம் இருக்குது. அறுபது குடும்பத்துக்கும் வீடு வேணும். இந்த ச இது பார்த்தா இந்த சட்ட உரிமை நுகர்வோர் பாதுகாப்பு சங்கம் சார்பில் வந்து இது கோரிக்கை வச்சுருக்கிறோம். நன்றி, வணக்கம்.